இன்றைக்கி நம்ம வேர்ட்ஸ் ஆஃப் பிளேஸ், அதாவது ஸ்தான் வாச்சக் ஷப்த், இடத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் ஒரு சில சொற்கள் பார்க்க போகிறோம். யஹா, யஹா அப்படின்னு சொல்கிறது இங்கே, வஹா அப்படின்னா அங்கே, கஹா அப்படின்னு சொல்கிறது எங்கே. யஹா இங்கே, வஹா அங்கே, கஹா எங்கே. இந்த யஹா அப்படின்ற வார்த்தைக்கு வந்து இதர் அப்படின்ற இன்னொரு ஒரு வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே அப்படின்னா இதர், அங்கே அப்படின்னு சொல்கிறது உதர். இதர் உதர் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம ஸ்போக்கனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை பார்த்தீங்கன்னா ஊப்பர் மேலே, நீச்சே கீழே. ஊப்பர் மேலே, நீச்சே அப்படின்னு சொன்னால் கீழே. அதே மாதிரி உள்ளே அந்தர், வெளியே பாகர். உள்ளே அந்தர், வெளியே பாகர். இன்னொரு வார்த்தை பார்த்தீங்கன்னா தூரத்தில், தொலைவில்னு சொல்லுவோம், அட் டிஸ்டன்ஸ். அதுக்கு வந்து என்ன வார்த்தை? தூர். தூர் அப்படின்ற வார்த்தை தொலைவில் அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணலாம்.